ஒரு சாதாரண படத்துக்கே அப்டேட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெனக்கிடுவாங்க, அவ்வளோ பில்டப் பண்ணுவாங்க. வந்து எங்கள் படத்தை பற்றியான எந்த தகவலையும் கேட்காதீங்க, அதுக்கான டீசர் அப்புறமா வரும், அதுக்கான ட்ரெய்லர் அப்புறமா வரும், அதுக்கான ஃபோட்டோஸ் வந்து அப்புறமா கொடுக்குறோம். இப்படி ஒரு பில்டப் இருக்குது. என்னென்னா அவங்களுடைய படைப்பு மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அதை தவிர இந்த பில்டப் தேவைப்படுது இந்த சினிமாவுக்கு. ஆனால் ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு நடிகர் ஜெயிலர்னு ஒரு மாபெரும் ஹிட்டடித்த ஒரு படம், இந்த ஜெயிலர் 2க்கான படப்பிடிப்பு முடிச்சுட்டு கேரளாவிலேருந்து திரும்பி வராரு. ஏர்போர்ட்டில் எல்லாரும் கேட்க படப்பிடிப்பு முடிஞ்சுதானே, டிசம்பரோட முடியுது, டாக்கி போர்ஷன் முடியுதுன்னு சொல்கிறாரு. படம் எப்போ சார் ரிலீஸ் ஆகும்னா அதை டைரக்டர்கிட்ட கேட்டுங்க, இல்லை வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட கேட்டுங்கன்னு சொல்லலாம். வந்து டக்குன்னு சூரதங்க விட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூன் 12 தேதி ரிலீஸு அடுத்த வருஷம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. இதாங்க ரஜினிகாந்த். வந்து நீங்கள் ஜெயிலர் 2க்கு எந்தெந்த விதத்தில் ஐப் கொண்டு வந்து நீங்கள் வந்து எந்தெந்த விதத்தில் அப்டேட் கொண்டு வந்து அதை வந்து சேர்க்கலாம். ஒருவேளை அது மாதிரி கூட பிளான் இருந்தாலும் இருந்திருக்கலாம். ஆனால் தன் மனசில் பட்டதை டக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் வந்து ரஜினிகாந்த். அது சாதகமாக பாதகமாக அதெல்லாம் கிடையாது. அது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு. அதனால தான் பல இடங்கள்ல அவர் மேடை ஏறி பேசுறதுக்கு தயங்கக்கூடிய ஒருவர். இதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயுமே டக்குன்னு போய் மேடை ஏறி பேச மாட்டார். என்னென்னா அது வந்து தனக்கு பாதகமாக இருந்தால் பரவாயில்ல, அந்த மேடை சம்மந்தமானவர்கள், விழா சம்மந்தமானவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு. ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் கூட சிஎம் ஸ்டாலின் கலந்துக்கிட்டாப்புல. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீனியர்கள்லாம் சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னது வந்து வேறு விதமாக திருச்சி, அப்புறம் வந்து துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் இவங்கெல்லாம் கோவப்பட்ட சம்பவங்கள்லாம் வந்து அதுக்கான விளக்கம் அதுக்கப்புறம் கொடுத்தாரு. விகடன் நூல் வெளியீட்டு விழாவில் வந்து சொன்னாப்புல, நான் சொன்ன அர்த்தமே வேறு, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதே வேறு, நான் சொல்ல வந்ததே வந்து முழுமையாக சொல்ல முடியாத அளவுக்கு இந்த கைத்தட்டல் தட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னு. இதுதான் ரஜினிகாந்த். எதுக்கு சொல்கிறேன்னா, ஜெயிலர் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படம். அந்த வெற்றி படம் ஜெயிலர் 2வில் இங்கே வந்து நிற்குது. வந்து அப்படி நிற்கும் பொழுது அந்த ஜெயிலர் 2க்கு எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கலாம் வந்து அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே கூலியை 1000 விதமாக அடித்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, அதுக்குள்ளேயும் நம்ம வருவோம், வந்து இந்த வீடியோக்குள்ளே வருவோம். இதே சமயத்தில் அவர் பாட்டு போகிற போக்கில் ஜூன் 12ஆம் தேதி ரிலீஸுங்க அப்படின்னு சொல்கிறது தான் ரஜினிகாந்தோடைய ஒரு ஸ்பெஷல். வந்து இங்கே இதே படப்பிடிப்புக்கு கேரளாவுக்கு போகிறாரு, இங்கே சென்னை ஏர்போர்ட்லேருந்து போகிறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரஜினி கமல் இணையிற படத்துக்கு லோகேஷ் கனகராஜ் தான் அப்படின்னு ஊர் பூரா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து நின்னவுடனே ரஜினியும் கமல் நீங்களும் சேர்ந்து படம் பண்ணுறீங்களா அப்படின்னா படம் பண்ணுறோம், ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் வந்து ரெட் ஜெயினும் சேர்ந்து பண்ணுறாங்க. இன்னும் கதையும் டைரக்டரும் முடிவாகலை. நல்ல கட்டுங்க, கதையும் டைரக்டரும் முடிவாகலைன்னு போது அங்கேயே தூக்கி அப்படி போட்டாச்சு. வந்து லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தில் கிடையவே கிடையாதுன்னு இங்கேயும் தான் ரஜினி நிற்கிறார். இதெல்லாம் மீறி வடிவேலு பேசினார் இல்லைங்களா, அந்த 10 பேர் வந்து சினிமாவை அழிக்கிற அந்த 10 யூடியூபர்ஸ், அது யார் 10 பேர் என்னன்னு தெரியல வேணாம். ஆனால் வன்மத்தோடு கூலி படத்தின் மீது எதிரான கருத்தை பரப்பியவர்கள் நிறைய நமக்கு தெரியும் வந்து. திட்டமிட்டே பார்த்தீங்கன்னா இது ஒரு மோசமான படம், இது ஒரு தேராத படம், பொய்யான ஒரு வசூலையெல்லாம் சொல்லி தொடர்ச்சியாக வந்து அந்த படத்தின் மீது வன்மத்தை கக்குனது ஏன்னு தெரியவே இல்லை வந்து. சில ஆட்கள்லாம் நான் கண்டுபிடிச்ச அப்புறம் பேசுனதெல்லாம் உண்டு, நான் கூடலாம் பேசியிருந்தேன் வந்து. ஏன்னா ஒரு படத்தை வந்து ரஜினி ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்டு போய்க்கிறாரு அந்த டைரக்டரு. அவர் நடிச்சிருந்தா யூஏ கூட வாங்கிக்கலாம், யூ கூட வாங்கி கொடுத்துருக்கலாம். அதை வந்து ஒரு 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 நடிகர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஏற்றுக்குது, சரி ஓகே அப்படின்ட்டு. ஆனால் குழந்தை குட்டியோடு அந்த படத்தை பார்க்க வந்தவங்களாம் வந்து இவங்கெல்லாம் உள்ளே சேர்க்க முடியாது, ஏன்னா 18 வயசுக்கு கீழே இருக்கிறாங்கன்னா திருப்பி அனுப்பிச்சிடறாங்க. அந்த படம் வந்து ஒரு 600 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் சன் பிக்சர்ஸ் வந்து முறையாக அறிவிக்கலையே கட்டி நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தா தெரியும். 4 நாளில் 420 கோடிக்கு மேலே அப்படின் பொழுது ஒரு 20-25 நாளில் எங்கே போயிட்டுருக்குன்னு நமக்கு தெரியும் வந்து. ஆனால் ஒரு கூட்டமே இறங்கி அதை வந்து அந்த படத்தை வந்து பொல பொல பொலன்னு பொழந்தாங்க வந்து. ஆக்சுவலாக வந்து வடிவேலு அதை தான் பேசியிருக்கணும் வந்து, டேரிங்காகவே சொல்லியிருக்கணும். இப்போ கூலின்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்துக்கு ஏன் ஏன் இப்படிலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு விமர்சனம் பண்ணீங்க, அதுக்கு எதிராக ஏன் ஏன் கருத்தை சொன்னீங்க, குறிப்பாக வந்து பொய் கணக்கு ஏன் சொன்னீங்க அப்படின்னு. ஒரு ஒரு அதாவது வந்து சன் பிக்சர்ஸோ இல்லை ரஜினிகாந்தோ ஒரு நினச்சிருந்தான்னு வச்சுங்க, இது மாதிரி பேசணுங்க மேலே ஒரு சட்டப்படி கூட. ஏன்னா அந்த ஃபாரினில் எஃப்எம்எஸ் வாங்கியிருந்த நிறுவனம் அம்சினி, அப்புறமா மாலினி, இந்த பட நிறுவனம்லாம் நான் பற்றி ஃபாரினில் வந்து தாறுமாறாக அந்த படத்தை வந்து பொய் வசூலில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அந்த அம்சினி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சி விட்டாங்க. நீங்கள் பேசுறதுக்கு எந்த ஆதாரம் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இல்லைன்னா வந்து உங்களை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போகிறோம்னா அது கோர்ட் வரைக்கும் போய் மொத்த வீடியோவை நீக்க சொல்லிவிட்டு மன்னிப்புலாம் கேட்டாங்க வந்து. நீங்கள் நினச்சிருந்தா இப்போ ஒரு சன் பிக்சர்ஸ் அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்லுது, இன்றைக்கி வந்து ஒரு டாப்பில் இருக்கிற ஒரு நிறுவனம் வந்து அவங்க இது மாதிரியான வர ரஜினியை கூட கொஞ்சம் ஒரு கடுப்பாய் கூட போடுறா அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் வந்து. ஆனால் நாகரிகமாக கடந்து போயிட்டாங்க. ஆனாலும் வந்து வன்மத்தோடு அடித்த சம்பவங்கள்லாம் உண்டு வந்து. இதுதான், இதையெல்லாம் மீறி ரஜினிக்கான ஒரு கூட்டம்னு இருக்கு இல்லையா, அது ஒரு மாறாத கூட்டம் வந்து வெறிபிடித்த கூட்டம் கூட சொல்லலாம், வெறிபிடித்த ரசிகர்னு சொல்லலாம். இப்போ சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்த வந்து உண்மையிலே, ஏன்னா நான் பார்த்த ரசிகர்கள் இந்த 80-90 காலகட்டங்கள்லாம் ரஜினி என்ன திரையில் பண்ணுறாரோ நிஜத்தில் அது மாதிரி 100-150 பேர் வந்து வெளியே நிற்பாங்க வந்து. எனக்கு தெரிஞ்ச பார்த்தீங்கன்னா ராஜாத்தி ராஜா படத்து சமயத்தில் அவருக்கு இந்த தலை அப்படி அப்படி ஏறி போயிருக்கோம். நல்லா இருந்த முடி அது மாதிரி ஒட்டை இது மாதிரி கட் பண்ணிக்கின்னு அது மாதிரி படம் பார்க்க வந்தவங்களாம் வந்து அந்த கூலிங் கிளாஸ் அப்போ வந்து ஃபேமஸ், அது மாதிரி வந்தவங்க உண்டு. நிறைய சம்பவம் சொல்லலாம் வந்து. இந்த பாபா படம் வந்தப்போ அதேமாதிரி தலப்பா கட்டிக்கின்னு பாபா முத்திரை காமிச்சிட்டு வந்தவங்களாம் வந்து. அதையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து சுகர் வந்துடுச்சு, பிபி வந்துடுச்சு, அவங்களாம் வயசாகி போச்சு, அவங்கெல்லாம் வீட்டில் படுத்து கிடக்குறாங்க, இனிமேல் ரஜினி ரசிகர்களே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி 2K kids கொண்டாடுற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ என்னென்னா, மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து கார்த்தி அவர் பேர் வந்து ஒரு இராணுவ வீரர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரஜினிக்கு 2 கருங்கல்லாலான சிலையை செஞ்சு வச்சு அதுக்கு தினமும் வந்து பாலபிஷேகம், அபிஷேகம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடவுளாகவே இது பண்ணிட்டார். வந்து ஒரு கோயில் மாதிரி கட்டிட்டார். இப்போ என்னென்னா, நவராத்திரிக்கு கொலு வச்சிருக்காரு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரஜினி சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு கேரக்டர் ஒவ்வொரு படத்துலேருந்து என்னவோ அதுக்கான பொம்மைகளை வச்சு கொலுவாக வச்சிருக்காரு. 2 கருங்கல்லான சிலையை வச்சுட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டில்ஸை ஒட்டி ஒட்டி வச்சிருக்காப்புல வந்து. அதாவது வந்து பார்க்குற இடம் பூரா ரஜினியாக தெரியணும் அப்படின்னு வச்சிருக்காரு. வந்து அவர் சொல்லியிருக்கிற பேட்டி என்னென்னா, நான் வந்து படையப்பா படம் பார்த்துட்டு வெளியே வந்தோடனே துணை இராணுவ படையில் எனக்கு ஒரு வேலை கிடச்சிது. நான் அன்னிலேருந்து ரஜினி வந்து ஒரு கடவுளாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த கடவுளாக பார்க்க ஆரம்பிச்சிருந்து அவர் மேல் பயங்கர தீவிர ஒரு பக்தனாக மாறினேன். 17 வருஷம் இராணுவத்தில் இருந்துட்டு இங்கே வந்து நான் சொந்த ஊருக்கு வந்தோடனே அவருக்கு ஒரு கோவில் கட்டணும்னு முடிவு பண்ணேன். போய் மகாபலிபுரத்தில் போய் ஒரு சிலை செய்ய சொன்னேன். நிறைய பேர் சிற்பிங்க செய்ய மாட்டேன்ட்டாங்க. என்னென்னா உயிரோடு இருக்கிறவங்களுக்கு சிலை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. வந்து இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கடவுள், நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு சிலை எடுத்துன்னு வந்து செஞ்சு எடுத்துன்னு வந்து வச்சேன். அது எனக்கு திருப்தியாகவே இல்லை. அதன் பிறகு நானே உட்காந்து மகாபலிபுரத்தில் நானே உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் அந்த சிற்பியாக கூட இருந்து இப்படியெல்லாம் அந்த சிலை வரணும்னு சொல்லி ரெண்டாவது ஒரு சிலையை வாங்கின்னு வந்து வச்சு நான் அதை வந்து பூஜை பண்ணுறேன். இதெல்லாம் வந்து ரஜினிகாந்துக்கு தெரிஞ்சு போய் இந்த வருடம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி திடீர்னு அவர் வந்து ஒரு அழைப்பு விட்டுருந்தார். ஃபேமிலியோடு வாங்கின்னு போயஸ் கார்டன் வீட்டுக்கு போயிருந்தோம். அதிகபட்சமாக என் கூடலாம் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசுவார் அப்படின்லாம் நினச்சிருந்தா உட்கார வச்சு 45 நிமிஷம் பேசினார். என்ன ஏது எப்படி ஏன் என் மேலே ஏன் இது இதெல்லாம் இப்படியா அப்படின்ட்டு அப்படி நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கடவுளை நேரில் பார்த்தா அது மாதிரி அப்படி ஒரு மகிழ்ச்சி எனக்கு உண்டாயிடுச்சுன்னு அது ஒரு ரசிகனுடைய இது. வந்து நீங்கள் கேலி பண்ணுறதுக்கோ அல்லது விமர்சனம் பண்ணுறதுக்கோ எந்த அருகதையும் இல்லை. வந்து அப்படியாப்பட்ட ஒரு ரசிகர் தான் வந்து, அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் தான் இன்றைக்கி வந்து ரஜினிகாந்த் இருக்கார். வந்து அப்படி சொல்கிறதுக்கு வந்து சொல்கிறதுக்கான காரணம்னா, இடையெல்லாம் கூட அவர் மேலே விமர்சனங்கள்லாம் வந்தது. வந்து நடிகர் சங்கம் விழாவுக்கு அப்புறம் வந்து மற்ற இதுக்கெல்லாம் வந்து எதையுமே காசே கொடுக்க மாட்டார் அவர். அவர் வந்து இடது கை செய்கிறது வலது கை தெரியாதுன்னு சில பேர்லாம் பேசுகிறாங்க. அவர் அவ்வளோ 1000 கோடி காசு வச்சுட்டு இருக்காரு, எதுக்குமே கொடுக்க மாட்டாருன்னு. ரஜினிகாந்த் வந்து விளம்பர பிரியர் கிடையவே கிடையாது. வந்து மறைமுகமாக பல பேருக்கு பல உதவி செய்துட்டு இருக்காரு. அதை முக்கியமாக சொன்னோம்னா பீட்டர் ஐன் ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிகிட்டு இருந்தார் அவர் வந்து என்னென்னா, சார் இது மாதிரி நான் வந்து ஸ்டண்ட்டு நடிகராக இருந்தப்போ அவருடைய ஒரு படத்துக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ஒரு ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஷாட்டு, அந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த தீ பிடிக்கிற காட்சிகள்லாம் அவர் தான் நடிப்பார், டூப் போட்டுக்கிட்டு. அப்படி ஒரு காட்சியில் நடிக்கும் பொழுது ஒரு மாதிரி 2-3 இடங்களில் காயம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் கூப்பிட்டார் ரஜினி சார், கூப்பிட்டாரு, என்ன பண்ணுவீங்க ஏது, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா, இம்மிடியட்டாக சொல்லுங்கள், வேறு என்ன வேணும் அப்படின்லாம் கேட்டிருந்தப்போ 2 பசங்களுக்கான படிப்பு செலவுக்கு நீங்கள் பார்த்துங்க சார் அப்படின்ட்டு. நான் அப்போ ஒரு சாதாரண ஸ்டண்ட் நடிகராக இருந்தேன். தினக்கூலியை நான் வந்து ஷூட்டிங் பண்ணால் தான் எனக்கு சம்பளம். அதன் பிறகு வளர்ந்து இன்றைக்கி மாஸ்டர் ஆகி நான் நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய 2 பசங்களுக்கு அவர் தான் ஃபீஸ் கட்டுறாரு, அவர் தான் படிக்க வைக்கிறாரு. ஒரு கட்டத்தில் போதும் சார் நானே பார்த்துக்கிறேன்னு நான் ஆரம்பிச்சிட்டேன் பீட்டர், நீங்கள் போங்க, நான் கட்டுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் இவங்களுக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்னு. ஏன்னா போகிற போக்கில் ஒரு மனிதரை என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிட்டு போகலாங்க. வந்து அவருக்கே கூட இருக்கு இல்லைங்களா, ரஜினிக்கே கூட இவ்வளோ ஆயிரம் இது, இவ்வளோ ஆயிரம் காசு இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, நம்ம வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், கொடுத்துட்டு போவோமேன்னு. ஏன்னா இது தெரியாமல் அவர் இதுக்கு உதவி பண்ணாரா, நடிகர் சங்கத்துக்கு என்ன பண்ணார், இவருக்கு என்ன பண்ணார், கேபி பாலா பார்த்தீங்களா அவ்வளோ பேருக்கு அவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு, ரஜினிகாந்த் என்ன வாங்கி கொடுத்தாரு, ரஜினிகாந்த் என்ன பண்ணாருன்னு வாய்க்கு வந்தது வரலாறு தெரியாமல் பேசக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்னுடைய அரசியல் குருவாக நான் ரஜினி சாரை பார்க்குறேன். அவரை பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறையோ நான் போய் பேசுவேன். நிறைய பேசுறது பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்மந்தமாக பேசுவோம். ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரசியல் குருவாக தான் பார்க்குறேன். ஏன்னா 96ல் அவ்வளோ பெரிய வாய்ப்பு ஒரு மனுஷனுக்கு வந்து அந்த வாய்ப்பு அப்படி வேணான்னு வச்சுட்டாரு. அதுக்கு ஒரு காரணமும் உண்டு. அப்படியாப்பட்ட ஒரு நபராக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு ரஜினிக்கும் அண்ணாமலைக்குமான அந்த ஒரு அது நட்புன்னு கூட சொல்லலாம். வந்து நட்பு, பாசம், ஒரு அண்ணன் தம்பி உறவு, எது வேணாலும் சொல்லலாம். இது பல பேருக்கு தெரியாமலே இருந்தது. நீங்கள் பழைய விழா ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த விழாவில் ஆடிட்டர் குருமூர்த்தி பேசுவார் வந்து, அண்ணாமலையை வச்சுன்னு தான் பேசுவார் வந்து. நாங்களாம் ரஜினி சாரை போய் கட்சி ஆரம்பிக்க சொன்னோம். அவர் நான் கட்சியை ஆரம்பிப்பேன், அதனுடைய தலைவராக வந்து அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார் கர்நாடகாவில், ஒரு ஐபிஎஸ், அவரை கொண்டு வந்துடுவேன், அப்போ வந்து இவர் பாஜகக்குள்ளே வரல அப்படின்னு அவர் பேசியிருப்பார். அது இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. எதுக்கு சொல்லணும்னா 74 வயசாகிடுச்சு, பணத்தாசை பிடிச்சவர், அதை ஓடுறாரு இதை ஓடுறாரு, சமூக கருத்துக்கு பதில் சொல்லாதவர், அப்படின்லாம் என்ன விமர்சனம் சொன்னாலும் ரஜினி தனக்கான பாதையை தனக்கான வழி அவர் பாட்டு சரியாக போய்கிட்டு இருக்கார் என்பதுதான் உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.